என்னங்க உங்களோட ஹோட்டல்ல நம்பி செட்டிநாடு சிக்கன் வாங்கினா அதுல சிக்கன் இருக்கிறது மட்டும் இல்லாம புழுவும் இருக்கு, இது எப்படிங்க சாப்பிடுறது? இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் சென்னை தாம்பரத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்பெல்லாம் ஹோட்டல்ல போய் ஏதாவது நான்வெஜ் வாங்குறதுக்கே பயமா வந்திருக்குங்க. ஏன்னா சாப்பாடு கூட சேர்ந்து பல்லி அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து விழுந்து கிடக்கு. இதனால நிறைய பேர் வந்து ஹோட்டல் பக்கமே தலை வச்சு படுக்கிறதுல. இப்படி இருக்க சமயத்துல சென்னை தாம்பரம் பக்கத்துல உள்ள ஆலிஃப் பிரியாணில வந்து என்ன இருக்குன்னா, ஒருத்தவங்க அந்த கடையில போய் வந்து செட்டிநாடு சிக்கன் வந்து பார்சல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பார்சலை வாங்கிட்டு போய் வீட்டுல வந்து ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா வீட்டுல ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த செட்டிநாடு சிக்கன் கிரேவில வந்து உயிரோட ஒரு புழு இருந்திருக்கு. இதை வந்து பார்த்த உடனே அந்த குடும்பத்தினர் வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி திரும்ப அந்த பார்சலை அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த கடைக்காரங்க கிட்ட வந்து காமிச்சிருக்காங்க. பாத்தீங்களா, உங்களோட பார்சல்ல வந்து புழு இருக்கு, இது எப்படி சாப்பிடுறது, நல்ல வேளை இதை சாப்பிடல, இதை சாப்பிட்டா என்ன ஆறுது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் கடைக்காரர் கிட்ட வந்து வாக்குவாதம் வந்து நடத்திருக்காங்க. உடனே வந்து அந்த ஹோட்டல்காரர் வந்து என்ன பண்ணதா இவங்க வந்து சொல்றாங்கன்னா, அப்படியே நான் இந்த பார்சலை வந்து கொடுத்தோடனே அந்த உயிரோட இருக்கிற புழு வந்து தூக்கி போட்டு அந்த பார்சலை இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மேல வந்து உணவு பாதுகாப்புத்துறை சரியான நடவடிக்கையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த பார்சலை வாங்கின லேடி வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஆனா இப்படி இருக்கும்போது அந்த ஹோட்டல் ஓனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க என் மேலாம் எந்த தப்பும் இல்லைங்க, இந்த மாதிரி எப்பயுமே கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை, நான் வந்து கிட்டத்தட்ட 19 வருஷமா வந்து கடை வச்சிருக்கேன், ஆனா நான் வந்து சுகாதாரமான முறையில தான் வந்து நான் கடையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப தெரியாம கூட இந்த விஷயம் வந்து நடந்திருக்கலாம், அதுக்கு கூட நான் வந்து மன்னிப்பு வந்து கேட்டுட்டேன், ஆனா அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வேணும்னே யாரோ சதி பண்ண மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லாரும் என்ன கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, உண்மையிலே அந்த ஹோட்டல் வந்து இந்த மாதிரி சுகாதாரமுற்ற முறையில வந்து சமைச்சு அந்த ஒரு செட்டிநாடு கிரேவில வந்து உண்மையிலே புழு இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனா அதே சமயத்துல இந்த ஒரு விஷயத்த வேணும்னே அந்த பார்சலை வாங்கினவங்க வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு பார்சல்ல வந்து புழு வந்து செத்து போய் கிடக்கல, உயிரோட வந்து இருந்துச்சு. இதுதான் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப நம்ம ஒரு பார்சலே வாங்குறோம், ஏதாவது அதுல இருக்கு அப்படின்னா அதுல வந்து அதெல்லாம் சமைக்கும் போது அதெல்லாம் ஆல்ரெடி வந்து செத்துரும். ஆனா இந்த மாதிரி வந்து அந்த கிரேவில வந்து உயிரோட புழு இருக்கு அப்படின்னா இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வேணும்னே அந்த ஹோட்டல் பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த பொண்ணு கூட அந்த ஒரு கிரேவில வந்து புழு வந்து போட்டிருக்கலாம், உயிரோட புழு போட்டு கூட அவங்க கிட்ட போய் வந்து சண்டை போட்டிருக்கலாம், வேணும்னே கூட இந்த மாதிரி பிரச்சனையை வந்து பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த பொண்ணு இங்க மட்டும் இல்ல, நிறைய ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி சண்டை போட்டிருக்காங்களா. இது அவங்களே வந்து சொல்றாங்க. SBM சொல்லிட்டு ஒரு பேக்கரியில போய் நான் வந்து சண்டை போட்டேன், ஏன்னா அங்க எதுவுமே சுகாதாரமற்ற முறையில தான் வந்து எல்லாமே இருக்கு. உடனே நான் ஃபுட் செக்யூரிட்டி ஆபீசருக்கு வந்து கால் பண்ணி நான் வந்து அங்க உள்ள நிலைமை வந்து சொன்னேன். ஆனா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது ஒண்ணும் உங்களோட வேலை இல்ல, ஏன் வேலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா இப்ப பாருங்க, இந்த ஹோட்டல்ல இந்த மாதிரி வந்திருக்கு, இப்ப அவரோட வேலையை பார்க்க வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுட் செக்யூரிட்டி ஆபீசரை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதுதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வேணும்னே இந்த லேடி வந்து அந்த ஹோட்டல் மேல ஒரு தப்பான பார்வையை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணிருக்கலாம், வேணும்னே அவங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மையிலே இந்த ஆங்கிள் இந்த பிரச்சனையை வந்து பார்க்கணுங்க. உண்மையிலே வந்து அந்த ஹோட்டல் நிறுவனர் வந்து தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை வந்து எடுக்கணும். அதே மாதிரி இவங்க வேணும்னே வந்து அந்த கிரேவில புழுவை போட்டிருந்தாங்க அப்படின்னா இவங்களையும் சும்மா விடக்கூடாது, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். உண்மையில இந்த பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு இந்த நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் பக்கம் போகவே கூடாதுங்க. நமக்கு ஆசையா இருந்துச்சு அப்படின்னா அரை கிலோ சிக்கன் எடுத்தோமா, வீட்டுல சமத்தமா சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு ஹோட்டல்ல போய் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு போனாலே இந்த மாதிரி வம்புல தான் வந்து மாட்டிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.